ஆனால் இந்த ஒரு தீர்ப்பு அப்படின்றது இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்கும். ஆனால் இந்த பொள்ளாச்சி வழக்கை இவ்வளவு துரிதமாக இதை அதுலேயும் ரொம்ப ஷார்ப்பாக வந்து அந்த வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறார் அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். அந்த வழக்கறிஞருக்கே பெரிய பாராட்டு மழையெல்லாம் குவிஞ்சிக்கிட்டே இருக்குது ஊடகத்தில். அதனால் ஒரு வழக்கறிஞரை, அதுவும் அரசு தரப்பு வழக்கறிஞரை இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பாடுபடணும், பெண்களுக்கான உரிமையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு இந்த அரசு வந்து செயல்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். பெண்ணினம் சார்பு நான் மிகப்பெரிய ஒரு நன்றியையும் ஒரு மகிழ்ச்சியையும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த அரசினுடைய செயல்பாட்டை ஒரு நடுநிலையாளராக பார்க்கும் பொழுது பாராட்டுதல், வரவேற்பு. என்னன்னா, இந்த ஆட்சியில் தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா உடனடியாக அவர்களை வந்து கட்சியிலிருந்து நீக்குவதோ அல்லது பதவியிலிருந்து நீக்குவதோ இந்த ஆட்சி செய்து கொண்டே இருக்கிறது. அதனால் இது வந்து 26 தேர்தலில் ஒருவேளை அதிமுகவுக்கு வந்து பின்னடைவை ஏற்படுத்தலாம். அதனால் இதுக்கு மேலேயாவது அவங்க வந்து பாடம் கற்றுக்கணும். நம்ம கட்சியில் இருந்தாலும் தவறு செஞ்சாங்க அப்படின்னா, நம்மெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தோம் இல்லையா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் தான், நீ வந்து சிவபெருமானா கூட இருக்கலாம்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். தமிழ்நாட்டை உலுக்கிய அந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் அதிமுக ஆட்சியில் நடந்தது. அது அதிமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியாக அமைந்தது. அந்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. 9 பேரும் குற்றவாளி. அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு 85 லட்சம் இழப்பீடு, சாகும் வரைக்கும் இந்த 9 குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை, இது போன்ற விவரங்களோட தீர்ப்பு வெளியாக இருக்குது. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. ஏன்னா இவங்களெல்லாம் வெளியில் விட்டால் என்ன நடக்குமோ, அதனால் அவங்கள இருக்கிற வரைக்கும், வாழ்நாளில் இருக்கிற வரைக்கும் சிறையிலேயே இருந்து அவங்க தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கட்டும் அப்படின்னு நீதிபதி ஒரு நல்ல தீர்ப்பை வந்து கொடுத்துருக்கிறார். இதை தாண்டி அந்த பெண்களுக்கான ஒரு இழப்பீட்டு தொகையாக எல்லாத்தையும் சேர்த்து 85 லட்சம், அதாவது ஆளுக்கு 10லேருந்து 15 லட்சம் அப்படின்னு கொடுக்குறாங்க. எனக்கு இந்த தொகை அப்படின்றது வந்து அவர்கள் அடைந்த அந்த வேதனைக்கும் சித்திரவதனைக்கும் இத்தனை வருஷம் கால நீட்டிப்புக்கும் இது போதுமானதா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து எனக்குள்ளே வருது. ஆனால் இந்த ஒரு தீர்ப்பு அப்படின்றது இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்கும். ஏன்னா இங்கே அதாவது குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் சாதாரணவங்களும் கிடையாது, அரசியல் செல்வாக்கு பெற்ற நபர்களும் அதில் இருக்கிறாங்க. அப்போது இனிமேல் வர்றவங்களுக்கு நம்ம வந்து அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இருந்தாலும் சரி, செல்வாக்கு பெற்ற நபர்களாக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு முன்னாடி சமமாக தண்டனை நமக்கு கிடைச்சிடும். அதனால் இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரியான ஒரு கைவரிசையை நம்ம காட்டக்கூடாது அப்படின்னு ஓரளவு மனமாற்றம் வருவதற்கான ஒரு தீர்ப்பாகத்தான் நான் இந்த தீர்ப்பை பார்க்குறேன். பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஏன்னா எங்கேயோ ஏதோ நடக்குது, வெளியிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அப்படி வெளியில சொன்னால் அவங்க இப்படியெல்லாம் வந்து மிரட்டப்படுவார்கள் அப்படின்னு ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருந்தாங்க. குடும்ப மானம் போச்சு, குடும்ப கௌரவம் போச்சு, இதுக்கு மேலே நான் தூக்கில் தான் தொங்க போகிறேன் இப்படின்னு பேசக்கூடிய ஒரு சூழலையெல்லாம் தாண்டி பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒரு சிலர் தான் கொடுத்தாங்க.
எதுவும் ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சியாக மாறலை.
அந்த குற்றச்சாட்டை வச்சு அதற்கு வந்து விசாரணை நடத்தும் பொழுது அந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்து அடுத்தடுத்து யார் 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 அப்படின்னு பிடிச்சி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளே எல்லாரையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம். இதில் 2019 இந்த வழக்கு வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. அப்போது சரியாக நடந்ததா இல்லையா, சிபிசிஐடிக்கு கொடுப்போமா சிபிஐக்கு கொடுப்போமா, இப்படி பல்வேறு பிரச்சனைக்கு அப்புறமா வேற வேற மாறி இன்னைக்கு வந்து இன்னைக்கு தீர்ப்பு வாசிக்கக்கூடிய ஒரு நாளுக்கு இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போ இதில் என்ன ஒரு நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு இதை நியாயமான முறையில் எடுத்து போராடி இருக்கு. ஏன்னா அந்த குற்றச்சாட்டுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் அரசியல் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்தார்கள், இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரணமாக நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களையே வெளியில விட்டால் சாட்சியங்களை கலைச்சிடுவார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் காரணமாக வெளியில விடக்கூடாது அப்படின்னு பல்வேறு போராட்டங்கள், இது ஒரு பக்கம். அப்போது இவங்க அரசியல் செல்வாக்கு பெற்ற, அதுலேயும் அதிமுக செல்வாக்கு பெற்ற நபர்கள் இந்த குற்றச்சாட்டில் வந்து இருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எந்த சாட்சிகளும் பிறல் சாட்சியாக ஒன்று முதல்ல ஒரு மாதிரி சொல்லி அதுக்கப்புறமா மறுபடியும் விசாரணைக்கு கூப்பிடும் பொழுது இல்லைங்க அது அப்படி இல்லைங்க நான் இப்படியா நினச்சேங்க அப்படின்னு மாற்றி மாற்றி பேசாமல் நேர்மையாக வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த அரசு எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால் ஒரு அரசு நியாயமாக ஒரு வழக்கை நடத்த வேண்டும் அப்படின்னு தீர்மானிச்சிட்டா அது பொள்ளாச்சி வழக்காகத்தான் இருக்கும். அப்போ இந்த வழக்கில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? குறைந்தபட்சம் இதுக்கு மேலே இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் இது வந்து ஒரு சரியான ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இப்போ பெண்களை வந்து எப்படி மதிக்கணும் அப்படின்றத இந்த வழக்கின் மூலமாக சமூகம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் இந்த மாதிரி பாலியல் வழக்கெல்லாம் தொடர்ச்சியாக நடக்குது, ஏன் இந்த பாலியல் குற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்குது அப்படின்னு கேட்டால் ஒரே காரணம்தான். என்ன காரணம்னா, ஆண் என்பவன் மேலானவன், பெண் என்பவள் கீழானவள். அப்போ ஆணுக்கு வந்து பிடிச்ச மாதிரி அந்த பெண் இருக்கணும். ஆண் எப்படி பயன்படுத்திக்கிறானோ அந்த பயன்பாட்டுக்குரிய பொருளாக அந்த பெண் இருக்க வேண்டும் அப்படின்றனால தான் இந்த தொடர்ச்சியாக இந்த பாலியல் குற்றங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்குற மாதிரி இந்த தீர்ப்பு வந்து அந்த குற்றம் என்பது அவ்வளவு மோசமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், நம்ம அந்த காணொலிகளை கேட்டோம். அந்த காணொலிகளில் அந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த வீடியோவில் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாங்க. அண்ணா அப்படின்றது வந்து ரொம்ப பாதுகாப்பான ஒரு உறவு.
நம்ம இன்னைக்கு கூட வெளியில் எங்கேயாவது போனோம்னா நமக்கு தெரியாத ஒரு நபர்களை, ஆண் நபர்களை பார்க்கும்போது அண்ணே இது கொஞ்சம் எடுத்து தருவீங்களா அப்படின்னு கேட்போம். அப்போ அவங்களுக்குள்ள அந்த இயல்பாக இருக்கக்கூடிய பாச உணர்வு வந்து மேலிடும். ஆனால் அண்ணா அண்ணான்னு சொல்லக்கூடிய அந்த பெண்களை இப்படி வந்து சிதைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இதற்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். அதனால் 85 லட்சம் வந்து தண்டத்தொகையாக ஃபைனாக வந்து கொடுக்கணும், நஷ்ட ஈடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே கூட போதுமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இப்போ நமக்குள்ளே வந்து. சாகும் வரை ஆயுள் தண்டனை, சிறைச்சாலையிலேயே இருந்து அவங்களுடைய வாழ்நாட்களை கழிக்க வேண்டும். ஏன்னா இது தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லும் பொழுது மனித உரிமைக்கு மீறல் அப்படின்னு சிலர் வந்து நினைக்கக்கூடும். ஆனால் இந்த குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் நீதிபதி என்ன நினைப்பார், அவருடைய பார்வையும் ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா அவர் தான் முழுக்க முழுக்க இந்த விசாரணையை வந்து பார்த்துருக்கிறார். அதுலேயும் இந்த விசாரணை எல்லாமே வந்து வீடியோ எடுக்கப்பட்டு அதுவும் வந்து கூடவே வந்து இருந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அப்போது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வழக்கில் ரொம்ப சரியான ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டால்தான் இனிமேல் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்காமல் இருப்பதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும்.
இப்போ இந்த ஆட்சி மீது தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக எழுந்து வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ இந்த வழக்கில், பொள்ளாச்சி வழக்கில் அரசு சார்பில் சரியான வாதங்களை முன்வைத்து அந்த அதிமுக ஆட்சியில் நடந்த அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு சரியான தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறாங்கல்ல, இந்த அரசினுடைய செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்த அரசினுடைய செயல்பாட்டை ஒரு நடுநிலையாளராக பார்க்கும் பொழுது பாராட்டுதல், வரவேற்பு. இப்போ இதையே வந்து திருச்சி பேசுகிறவங்க இருப்பாங்க. என்னன்னா இது அதிமுக காலத்தில் நடந்ததுனால அரசு இந்த அளவுக்கு துரிதப்படுத்தி இதை முடித்ததா அப்படின்னு சில பேர் கொடூர எண்ணத்தோட இப்படியும் வந்து பார்ப்பவர்கள் உண்டு. அந்த மாதிரி பார்ப்பவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய கருத்து ஒன்றே ஒன்று தான். என்னன்னா இந்த ஆட்சியில் தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா உடனடியாக அவர்களை வந்து கட்சியிலிருந்து நீக்குவதோ அல்லது பதவியிலிருந்து நீக்குவதோ இந்த ஆட்சி செய்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வந்து பார்க்காம வேற ஒரு பார்வையோட, அதாவது கருப்பு கண்ணாடியை போட்டு எல்லாமே கருப்பாக தெரியுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர்கள் நடந்துக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த அரசு யாருக்கும் பாரபட்சம் காட்டக்கூடிய அரசாக இல்லை. அவங்க வந்து சொந்த கட்சியில் இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலையை இந்த அரசு நிச்சயமாக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பொள்ளாச்சி வழக்கை இவ்வளவு துரிதமாக இதை அதுலேயும் ரொம்ப ஷார்ப்பாக வந்து அந்த வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறார் அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். அந்த வழக்கறிஞருக்கே பெரிய பாராட்டு மழையெல்லாம் குவிஞ்சிக்கிட்டே இருக்குது ஊடகத்தில். அதனால் ஒரு வழக்கறிஞரை, அதுவும் அரசு தரப்பு வழக்கறிஞரை இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பாடுபடணும், பெண்களுக்கான உரிமையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு இந்த அரசு வந்து செயல்பட்டுருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் ஒரு பெண்ணாக இந்த அரசுக்கு ஏற்கனவே பல நலத்திட்டங்களை வந்து அரசு வந்து மகளிருக்காக செயல்படுத்துது. அந்த வகையில் இந்த பொள்ளாச்சி வழக்குலையும் நியாயமான தீர்ப்பை வந்து கொண்டு வருவதில் பெண்ணினம் சார்பு நான் மிகப்பெரிய ஒரு நன்றியையும் ஒரு மகிழ்ச்சியையும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ பல்வேறு இடங்களில் இப்போ பொள்ளாச்சியில் திமுக கொண்டாடுறாங்க, இந்த தீர்ப்பை பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க. ஏன்னா அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சரியாக நடவடிக்கை எடுக்கலை, குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, இது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்கு இடையில இப்போ அந்த தீர்ப்பை வந்து கொண்டாடுறாங்க.
அதாவது எல்லார் வீட்லேயும் ஒரு பெண் இருப்பாங்க. மகளாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம். எல்லார் வீட்லேயும் வந்து பெண்கள் இருப்பாங்க. பொதுவாக பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அவங்க அப்பா அம்மா சொல்லக்கூடிய வசனம் என்ன தெரியுமா? நீ வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு வசனத்தை கேட்காத தமிழ் சமூகமே இருக்காது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்ம பெண்களை வந்து இன்னைக்கு பெண்களை நீங்கள் வீட்டில் வச்சுக்க முடியுமா? இன்னைக்கு பெண்களுக்கு கல்வி கொடுத்துருக்குறோம், வேலை வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு, பல்வேறு துறைகளில் சாதனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதுலேயும் தொழில் முனைவோராக புறப்பட்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பிங்க் ஆட்டோ அப்படின்னு இப்போ மகளிர் தினத்தில் அரசு வந்து வெளியிட்டிருக்கு. அவங்களுக்கு மானியம் கொடுத்து அந்த ஆட்டோவை வந்து வாங்கக்கூடிய ஒரு சக்தியை வந்து உருவாக்கி வச்சிருக்கு. இப்போ இப்படிப்பட்ட சூழல்ல பெண்களை வந்து இன்னும் பழைய காலம் மாதிரி நீ படிக்க போகக்கூடாது, நீ வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு முடக்கி வைக்கிறது ஏதாவது ஒரு நியாயமாக இருக்குமா? சமூக வளர்ச்சி அப்படின்றது சரியா இருக்குமா? அதனால் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் பெண்கள் வந்து வெளியில புறப்பட்டு வராங்க. அப்படி புறப்பட்டு வர்றவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உறுதி செய்யணும் இல்லையா? அவங்க வெளியில போயிட்டு எப்போவும் ஒரு 8 மணிக்கு வராங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு 8 மணிக்கு தாண்டி இன்னும் வரல அப்படின்னா அவங்களுடைய இதய துடிப்பு எப்படி இருக்கும்? அப்போது இது வந்து வெறும்னே திமுகவினர் கொண்டாடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்வதை விட அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்படக்கூடிய தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்றதுனால அவங்க கொண்டாடுறாங்க அப்படின்றதான் எடுத்துக்கணும்.
இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கணுமா? ஏன்னா முதல்வர் சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கிறாரு, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது, இது வந்து அதிமுகவுக்கு வரக்கூடிய தேர்தலில் ஒரு பின்னடைவாக பார்க்க முடியுமா?
இதை அப்படி பார்க்கவே கூடாது. இது வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்திருந்தாலும் இதை வந்து நீங்க பொதுவாக பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாகத்தான் பார்க்க வேண்டும். அதனால உங்களுடைய கட்சியில இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவங்க எதை செஞ்சாலும் சரின்னு ஒத்துப்பீங்களா? அவங்க கொலையே இப்போ நாளை பின்ன இவங்க தலைவரை பிடிக்கல அப்படின்னால தலைவரை வந்து ஒரு கத்தி எடுத்து குத்திட்டா, ஆமா எங்க கட்சியில இருக்கிறவங்க குத்திட்டாங்க அதனால அது வந்து கொலையே கிடையாது அப்படின்னு சொல்ல முடியுமா? அது எவ்வளவு அபத்தமோ அப்படியான ஒரு அபத்தம் தான் இது. அதனால அதிமுக அரசுக்கு இது பின்னடைவாக இருக்கலாம். ஏன்னா மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் இல்லையா? ஒரு பெண்களுக்கு எதிராக ஒரு அநீதி நடக்கும் பொழுது அதற்கான ஒரு வழக்கை துரிதப்படுத்தாம இந்த அரசு வந்து மெத்தன போக்கோட இருந்திருக்கே அப்படின்றதுல எவ்வளவு வந்து குமுறலா இருந்திருக்கும் சமூகத்துல. ஏன்னா ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வெளியில வராங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியில வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான உறுதி, பாதுகாப்புக்கான உறுதி இல்லை அப்படின்ற பட்சத்துல எல்லாருக்குமே ஒரு குமுறல் இருந்தது. இப்போ இந்த அதிமுக தன் மேல இருக்கக்கூடிய இந்த கரையை குறைந்தபட்சம் அதை தொடச்சிக்காவது நினைக்கணும் அப்படின்னு நினைச்சா இந்த தீர்ப்பு வரும் பொழுது அவர்களும் அதை சேர்ந்து கொண்டாடுவது தான் சரியான ஜனநாயகமாக இருக்கும். அதை வந்து திமுகவினர் மட்டும் கொண்டாடக்கூடாது. இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களும், யார் வீட்டிலெல்லாம் பெண்கள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கொண்டாடப்பட வேண்டிய தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. அதனால் இது வந்து 26 தேர்தலில் ஒருவேளை அதிமுகவுக்கு வந்து பின்னடைவை ஏற்படுத்தலாம். அதனால் இதுக்கு மேலேயாவது அவங்க வந்து பாடம் கற்றுக்கணும். நம்ம கட்சியில் இருந்தாலும் தவறு செஞ்சாங்க அப்படின்னா, நம்மெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தோம் இல்லையா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் தான். நீ வந்து சிவபெருமானா கூட இருக்கலாம், ஆனால் தமிழில் வந்து நீ தப்பாக பேசிட்ட அப்படின்னால உன்னுடைய பாடல் வந்து குற்றமுடையது அப்படின்னு நம்ம ஒரு திருவிளையாடல் புராணம்னு ஒரு கதையை வந்து வச்சிருக்கிறோம் இல்லையா. அதையெல்லாம் படிச்சுட்டு வந்தவங்க தானே இவங்க. அதுலேயும் நிறைய புத்தகங்களை வாசிப்பேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்களே ஒரு நேர்காணலில் வந்து சொல்லியிருக்கிறதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த சூழலில் இப்போ இந்த தீர்ப்புக்காக இவங்க எல்லாருமே சேர்ந்து கொண்டாடினா ஒருவேளை பெண்களுக்கு இவர்கள் மீது ஒரு கருணை பார்வை இருக்கலாம்.
நன்றி மேடம், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.